அனைவருக்கும் வணக்கம். உறவுகளுக்குள் எல்லைகளை நிர்ணயிக்கலாமா? எல்லைகள் அப்படின்னா உரிமைகள்னு வச்சுக்கிட்டா ஈஸியா புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து நம்ம உறவுகள் அப்படிங்கிறப்போ ஆட்டோமேட்டிக்கா ஒன்னஸ் ஃபீல் வந்துடுது. அதனால ஆட்டோமேட்டிக்கா உன் பணம் பணம், உன் பணம் என் பணம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்ம பொருட்களையோ அல்லது நம்மளை எக்ஸ்ட்ரா உரிமை எடுத்துக்கொண்டு நம் சுதந்திரத்துக்குள் நுழைவதோ அல்லது நமக்கு எக்ஸ்ட்ராவே நம்மை திட்டுவதோ செய்வதோ இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது நமக்கு, அதுவும் குறிப்பா நீங்க சொன்ன மாதிரி நம்மளுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்கே தடையாக அவர்கள் இடையூறாக வரும்போதெல்லாம் நம்ம ரொம்ப உரிமையை கொடுத்துட்டோமோ, ஒரு எல்லையை நிர்ணயிச்சிருக்கலாமோ என்ற ஒரு எண்ணங்கள் நமக்கு வருகின்றன. ஸோ that is why இந்த கொஸ்டின் கேட்டிருக்கோம், உறவுகளுக்குள் எல்லைகளை நிர்ணயிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி. அது இன்னொரு கொஸ்டின் என்னவா வருது அப்படின்னா, அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நீ என்கிட்ட இப்படி இப்படிதான் நடந்துக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ரொம்ப மனசு வலிக்கும். என்ன இது இப்படி பிரிச்சு பேசுற, நான் என்ன யாரோவா, எனக்கு ஏன் இப்படி எல்லாம் கண்டிஷன்ஸ் போடுற அப்படின்னு அவங்க கேட்கும்போது நமக்கு ஒரு கில்ட்டி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதை எப்படி தவிர்ப்பது, இதுதான் கேள்வி. இதுக்கு முன்னால பதில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நீங்க எல்லாரும் சிம்பிளா சொன்ன பதில் என்னன்னா, குறிப்பாக என்னுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்கு தடை ஏற்படும் போது என்னுடைய உண்மையான அல்லது சுயநலம் இல்லாத ஒரு பொதுநல நோக்கோடு இருக்கக்கூடிய என்னுடைய அந்த கோலை நோக்கி போகும்போது தடை ஏற்பட்டால் அது உறவுகளாகவே இருந்தாலும் நாம் எல்லைகளை நிர்ணயிக்கத்தான் வேண்டும். அந்த இடத்துல இவ்வளவுதான் என்கிட்ட நீங்க லிமிட் எடுத்துக்கணும், இதுக்கு மேல எல்லாம் நீங்க எனக்கு கட்டளையிடக்கூடாது, என் சுதந்திரத்துக்குள் வரக்கூடாது என்று நாம் சொல்லத்தான் வேண்டும். மற்றபடி நாம் கட்டளையிட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருடைய பதிலும் அமைஞ்சிருக்கு. ஓகே தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், உறவுன்னா என்ன, யார் எனக்கு உறவினன் அப்படிங்கிற டெஃபினிஷனுக்குள்ள போனாதாங்க ஆன்சரே கண்டுபிடிக்க முடியும். What you mean by உறவு? உறவு அப்படிங்கிறது நமக்கு எப்படி ஏற்படுது? ரத்த பந்தத்துல ஏற்படுது ஃபர்ஸ்ட். நெக்ஸ்ட் திருமணம் முடிக்கும் போது ஒரு உறவு ஏற்படுது. அப்புறம் அவங்களுடைய ரத்த பந்தமும் நம்மளுடைய ரத்த பந்தமும் ஒன்னா சேர்ந்து ஒரு பெரிய உறவு அப்படிங்கிற ஒரு செயின் நமக்கு உருவாகுது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதுல உறவுகளுக்கு நம்ம இன்னொரு பேர் என்ன கொடுப்போம் அப்படின்னு சொன்னா, எனது அப்படின்ற ஒரு கான்செப்டை நம்ம கொடுக்குறோம். நான் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. இந்த எனது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யாருக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா உறவுகளுக்கு தான் நம்ம கொடுக்குறோம் இல்லையா? எல்லாருக்குமே கொடுத்துறது இல்லை. ஸோ உறவுகளுக்கு மட்டும் என்னுடைய அப்பா, என்னுடைய அம்மா, என்னுடைய சித்தப்பா, பெரியப்பா. ஸோ என்னுடைய, என்னுடைய, எனது, எனதுங்கிற அந்த வார்த்தை யாருக்கு வரும் அப்படின்னா உறவுக்கு தான் வரும் இல்லையா? தேர்ட் பர்சன் எவனோ ஒருத்தன் போயிட்டு இருக்கான்னா என்னுடைய அவன் போய் கொண்டிருக்கிறான்னு நான் சொல்ல போறோம், அது சொல்றது இல்ல. சரி, அப்ப உறவுன்னா என்ன அப்படின்னா எனது என்ற சர்க்கிளுக்குள் வருவதால் அதை உறவு என்று அழைக்கப்படுகின்றது அப்படின்னு பாக்குறோம்.
சரி, ஏன் வந்து எனது அப்படின்னு நம்ம சொன்னோம்? எனது என்று நான் சொல்லுவதற்கு காரணமே என் மகிழ்ச்சிக்காக, என் ஆனந்தத்திற்காக அவர்கள் எனக்கு ஒரு புஷ் பண்றவங்களா இருக்காங்க அப்படிங்கிறவங்கள மட்டும்தான் நம்ம எனதுன்னு சொல்லுவோம். இப்போ ஒரு குழந்தை இருக்கு, ஏன் அம்மா ஏன் அம்மான்னு ஏன் சொல்லுதுன்னா, அந்த குழந்தைக்கு சின்ன வயசுல இருந்தே என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு அதுக்கு முழுமையான ஒரு என்ன சொல்றது, நல்லது பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயத்திற்காக இந்த எனதுன்னு வந்தது. அப்போ இந்த குழந்தை ஏன் புள்ளைன்னு அந்த தாய் ஏன் சொல்லுது அப்படின்னா, அந்த குழந்தை அந்த தாய்க்கு நன்மையை ஏற்படுத்துகிறது அல்லது ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையில் சொல்லுகின்றது எனது அப்படின்னு. அந்த தாயே, ஒரு பிள்ளை வந்து தாயை வந்து எதிர்த்து எதிர்த்து பேசுது அல்லது ரொம்ப மோசமா ரூடா நடந்துக்குது அப்படின்னு சொன்னா, அந்த தாய் அந்த குழந்தைய வந்து நான் பெத்திருந்தாலும் என் குழந்தையே இல்லைன்னு சொல்லும். ஏன் அது பெத்த குழந்தையை கூட இல்லைன்னு சொல்லுது அப்படின்னா, அதற்கு எதிராக நடந்து கொண்டு இருக்கிறது இல்லையா? அப்போ ஆட்டோமேட்டிக் இதை போய் என் பிள்ளை நான் எப்படி சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரியான வசனங்களை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? உறவு அப்படின்னாலே ஒருவருக்கு ஒருவர் துணையாக நின்று அவர்களுக்குள் அந்த அன்பு அப்படிங்கிறத இன்னும் இன்னும் அதிகரித்துக் கொள்வதற்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் உறவு என்பது போல் தெரிகிறது இல்லையா? ஏன்னா இட்ஸ் என்ன சொல்றது, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு தனித்தனியா இருக்கிற ரெண்டு வந்து ஒன்னா இணையுது. எதுக்காக அப்படின்னா, எனது கஷ்டத்திற்கு அவன் துணை நினைக்க, அவன் கஷ்டத்திற்கு நான் துணை நிற்க அப்படிங்கிற மாதிரி அந்த அன்பு பரிமாற்றம் அப்படிங்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த உறவு என்ற சர்க்கிள் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். சரியா? அப்படி இல்லாதப்போ அது உறவே கிடையாதுன்னு சேர்ந்து புரிஞ்சுக்கணும். இதுல திருமணத்தின் ஆட்சியும் சூழ்ச்சியும்ல பல கேள்விகள் வரும்போது, உனக்கு வாரிசே இல்லாம போயிடுமே திருமணம் பண்ணலேன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வரும். வாரிசு, உறவு எதை வைத்து நிர்ணயிக்கப்பட வேண்டும்? இப்போ கிருஷ்ணன் இறந்து விட்டான், அவனது யாதவர் குலமே அழிந்து விட்டது. ஆனால் அவனுக்கு உறவுகள் இல்லை என்று எவராவது சொல்லிவிட முடியுமா? வேறொரு யுகத்தில் பிறந்து மடிந்த அவனுக்கு கலியுகத்திலும் கூட எத்தனை எத்தனை பக்தர்கள், எத்தனை எத்தனை உறவுகள் சொல்லிக்கொண்டே போகலாமே. அப்போ உறவுகள் என்பது எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லியிருப்போம். அதுல பாரதியாருக்கு வாரிசாக பாரதிதாசன் ஏற்பட்டான்.
பெற்ற குழந்தை சரியில்லாத போது எந்த அப்பனும் தனக்கு வாரிசு என்று பெருமையாக சொல்லிக்கொள்ள முடியாது. அப்போ நம் இருவரது மனங்கள் ஒன்றிணைய வேண்டும். அன்பு பரிமாற்றத்திலே இரண்டும் வளர வேண்டும். அப்படி ஒரு இடம் இருந்தால் அதற்கு உறவு என்று சொல்வதில் அர்த்தம் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அந்த ஆஸ்பெக்ட்ல இருந்து நான் சொல்றதாக இருந்தா உறவுகளுக்குள் கட்டுப்பாடுகள் தேவையில்லை என்பதுதான். உறவு என்றாலே அன்பு என்று நீங்கள் புரிந்து கொள்ளும் பட்சத்தில், இன்னைக்கெல்லாம் உறவு அப்படி இருக்கான்னா இல்லை. அதனால நான் என்ன டெபினிஷன் கொடுக்கிறேன்னா, உறவுனாலே லவ் தான் உறவு, அன்பு தான் உறவு என்ற அந்த டெபினிஷன் அடிப்படையில அப்படி ஒரு உறவுகள் உங்களுக்கு இருக்கும் பட்சத்துல அங்க கண்டிஷன்ஸே தேவையில்லை என்பதே எனது கருத்து. சரியா? ஏன்னா நான் வேற நீ வேற இல்லை, அதுக்கு பேரு தானே லவ். அப்போ இந்த இரண்டு மனங்களும் ஒன்றிணைவதற்காக அல்லது ஒன்றிணைந்து செயல்படும் கொண்டிருக்கும் இந்த வேளையிலே அங்கே கட்டுப்பாடுகள் என்பது அவசியம் இல்லாத ஒன்றாகத்தான் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இப்ப கட்டுப்பாடுகள் யாருக்கு போடணும் அப்படின்னா, உறவுகள் இல்லாத போது கண்டிப்பா போட்டுதான் ஆகணும். நான் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு நான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, எனக்கு ஒரு பையனே இருக்கான். பட் அவன் ஆன்மீகத்துக்கு எதிராக சென்று கொண்டிருக்கின்றான். அவனை நான் உறவுன்னு எப்படிங்க சொல்லிப்பேன்? அப்படி சே that is my, என்னுடைய உறவு, என்னுடைய வாரிசு அப்படின்னு சொல்றதுல அர்த்தமே இல்லைங்க. அப்போ பகிரங்கமாக இவன் என் உறவு அல்ல என்றுதான் எனக்கு சொல்ல தோன்றும் அல்லவா? கண்ணனின் வாரிசான நான் கிருஷ்ணனை போல் வாழ வேண்டும், கிருஷ்ண பக்தர்களாக இருக்கின்ற அந்த ஒரு சர்க்கிள மட்டும்தான் என்னால உறவுன்னு சொல்ல முடியும். எனக்கு பெத்த தாய் ஒருத்தர் இருக்கா, அப்பா ஒருத்தர் இருக்காங்க, ஆனா கிருஷ்ணனுக்கு எதிராக அவர்கள் செயல்படுவார்கள் என்று தோன்றும் பட்சத்தில் பெத்த தாயையும் பெத்த தந்தையையும் கூட நான் உறவு என்று எப்படி சொல்லிக் கொள்ள முடியும் என்று எனக்கு தெரியவில்லை. ஆன்மீகத்துக்கு எதிராக இருப்பவர்கள் எவரையும் எனது உறவு என்று நான் சொல்லிக்கொள்ள முடியாது. அதுக்காக அவங்கள நேசிக்க கூடாதுன்னு சொல்ல வரலங்க. இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேரையும் கண்ணனாக கண்டு நேசிக்க வேண்டும்னு சொல்லிட்டு அதை பார்த்தாச்சு தனியா, சரியா? ஆனா இங்கே உரிமை கொடுப்பது யாருக்காக? முற்றிலும் என்னை எப்படி வேண்டுமானாலும் நீ திட்டலாம், என்ன வேணா செய்யலாம் என்று யாரிடம் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னா, இந்த ஆன்மீக வளாகத்துக்குள் இருக்கின்ற அவர்களிடத்தில் மட்டும்தான் சொல்ல முடியும். ஞானத்திற்காகவே வாழ துடிக்கின்ற இதயங்களுக்குள் தான் என்னை உறவு என்று நான் சொல்லிக் கொள்ள முடியும். சத் சங்கம், சாது சங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாது சங்கம் தான் எனக்கு உறவு என்று நான் சொல்லிக்கொள்ள முடியுமே தவிர, சாது சங்கம் அல்லாத அப்படின்னா ஆன்மீக இல்லாத மற்ற எவரையும் என்னால் உறவு என்று சொல்லிக்கொள்ள முடியாது. ரத்த பந்தமாகவே இருக்கலாம், என் கூடவே பிறந்திருக்கலாம், பட் அவங்கள நான் உறவுன்னு சொல்லிக்கிறதுல அர்த்தமே இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இப்ப நான் கேள்வி வந்து யார் உறவு, அந்த உறவுகளுக்குள்ள கட்டுப்பாடு விதிக்கலாமான்னு தானே கேள்வி. அப்போ இப்படி நீங்கள் உறவை புரிந்து கொள்வதாக இருந்தால் கட்டுப்பாடுகள் அவசியம் இல்லைன்னு நீங்களே ஒத்துப்பீங்க, சரியா? அப்படி இல்லாத மற்ற எவராயினும், ஆன்மீகத்தில் பற்று இல்லாத, ஆன்மீக விருப்பம் இல்லாத எவராயினும் அவர் நமக்கு உறவு அல்ல. அது நமக்கு பிறந்த குழந்தையா இருந்தாலும் சரி, நமக்கு பெத்த தாயா இருந்தாலும் சரி, எவ்வளவு நெருங்கிய நண்பனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு ஆன்மீகத்தில் விருப்பம் இல்லாத போது, ஆன்மீகமாக செயல்படாத போது, கண்டிப்பாக அவனை உறவு என்று நாம் சொல்லிக்கொள்ள தேவையில்லை என்றே நான் கருதுகின்றேன். அதன் விளைவாக அவர்களுக்கு நாம் உரிமையை கொடுக்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. ஏன்னா அவங்க கிட்ட போய் உரிமையை கொடுத்தேன்னா அப்பதான் நீங்க சொன்ன அந்த வில்லங்கம்லாம் வரும். உங்க ஆன்மீகத்துக்கே தடையா எப்ப வர போறாங்க? அவங்களுக்கு ஆன்மீகத்திலேயே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா தானே வரப்போறாங்க. அவங்களை நீ உறவுனே சொல்லிக்காதே அப்படிங்கிறப்போ நீங்க உரிமையை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஆட்டோமேட்டிக் ஆன்சராகவே வந்துரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரியா? ஸோ நீங்க சொன்ன ஆன்சர் தப்பு இல்லை, பட் அதையே நான் கொஞ்சம் டிஃப்ரெண்டா நான் சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ உறவுகளுக்குள் கட்டுப்பாடுகள் விதிக்க வேண்டாம், ப்ரொவைடட் உறவுகள் என்றால் என்னவென்று தெளிவாக புரிந்து கொண்டு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சாது சங்கம் மட்டுமே எனது உறவாக நான் கருதுகின்றேன். ஆன்மீக விருப்பம் இல்லாத எவரும் எனக்கு உறவு அல்ல என்றே நான் நினைக்கின்றேன். ஆதலால் எனது சாது சங்கத்தில் எனக்கு எந்த கட்டுப்பாடுகளும் இல்லை. எவ்வளவு வேணா என்கிட்ட உரிமை எடுத்துக்கலாம், எப்படி வேணா என்னை திட்டலாம், என்னுடைய பொருட்களை எடுத்துக்கலாம், என்ன வேணா பண்ணுங்க. ப்ரொவைடட் உங்களுக்கு ஆன்மீக தாகம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என் உறவுகள், ஆதலால் எப்படியும் நீங்கள் என்னோடு இருக்கலாம் என்று சொல்லிக்கொள்ளும் அதே வேளையிலே ஆன்மீக தாகம் இல்லாமல் போனால் ஆன்மீகத்தின் மேல் என்ன சொல்றது, விஷயங்களை கொஞ்சமும் ஃபாலோ பண்ணல, ஃபாலோ பண்ண தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பண்ண மாட்டேன் அப்படின்னு எல்லாம் நினைக்கிறத பட்சத்துல உங்களை நான் என் உறவென்று சொல்லிக்கொள்ள மாட்டேன். அதே சமயத்தில் எல்லளவும் எனது நேசத்தில் குறை வைக்க மாட்டேன். எல்லோரையும் நேசிப்பேன். உங்களுக்கு உரிமையை கொடுக்காமல் நேசிப்பேன், அங்கோ முழுமையாக உரிமையை கொடுத்துவிட்டு நேசிப்பேன் என்பதை எனது பதில்.
இப்போ சத்சங்கத்திலேயே வந்து குற்றம் குறைகள் எல்லாம் பாக்குறாங்க. ரொம்ப நெருக்கமா தான் போறோம் ஆன்மீகத்துல பயணிக்கிறோம்.